வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்களா சேலம் ஓமலூருக்கு வந்திருக்கிறோம். அண்ணா வந்து வாழப்பாடி, வாழப்ப வாழப்பாடி ஆத்தூர் ஆத்தூர்லேருந்து வந்திருக்காரு.
ஆத்தூர்னு சொல்லுவாங்க.
இடையில போன வாரமே மாடு வாங்கணும், இடையில எனக்கு வியாழக்கிழமை வர முடியாதுன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரீயாக இருப்பேன், எங்கே வந்து பார்த்து வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். நானும் மறந்துட்டேன். அப்புறம் நேற்று நினப்படுத்தினாரு. சரி வாங்க நம்ம தெரிஞ்ச வியாபாரி வீட்லேயே மாடு இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம வாங்குறதுக்கு இங்கே ஓமலூர் வந்திருக்கிறோம். ரெண்டு மாடு வாங்க வந்தார், பெரிய பட்ஜெட் மாடு. இப்போ நம்ம பார்வைக்கு இன்றைக்கி ஒரு மாடு நல்லா இருந்தங்காட்டி இந்த ஒரு மாடு நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு நம்ம தொண்ணூறுரூவாய்க்கு இன்னும் இந்த மாடு வாங்கியிருக்கிறோம். சென மாடு. நம்ம கண்ணு போட்டுச்சா ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் கேரண்டியாக கறக்கும். ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு முளை பல்லு போட்டுக்கிச்சு. ஆனால் ரெண்டாவது ஈத்து நிறைய இருக்குது. இருந்தாலும் வெளியே லோக்கல் சந்தையில் முதலாங்க மாட்டி அங்கங்கே மாடு க கைப்பால் மாடு வாங்கிட்டார் தெரியாமல், அதில் கொஞ்சம் எல்லாம் லாஸ் ஆகிட்டார்.
சரி.
அதனால் சரி நல்லதாக வாங்கி கொடுங்க ஓப்பனாக சொன்னார். ஆனால் எனக்கு மாட்டை பற்றி தெரியாதுன்னா நீங்கள் பார்த்து நல்ல மாடாக வாங்கி கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். என்றைக்கு அப்படி அந்த மனசு விட்டு வெளியே சொல்கிறவங்க தான் நம்ம எதுவும் நல்லது பண்ண முடியும். சில சொல்லாமல் நம்ம அவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி நம்மளும் எதுவும் பண்ண முடியாது. அவர் சொன்னார், அது சொன்னதை நம்ம கரெக்டாக பார்த்து பயன்படுத்திக்கணும்.
ஆமாங்க.
சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம அவரை ஏமாத்துற வேறு ஏதோ போனதாக தான் வாங்கி கொடுத்தா நாளை முன்னே நம்ம ஃபீல்டில் இருக்க முடியாது, அவங்க பாவம் நமக்கு ஆகாது. அதனால நம்ம தெளிவாக சொல்ல காட்டி நம்ம நல்லதாக பார்த்து இன்றைக்கி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா மாடு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கால் ஊக்கம் இருக்குதுங்க. நாலு கால் ஊக்கம் இருக்குது. ஊக்கம் தான் மெயின். ஒரு ஒரு பில்டிங்க்கு பேஸ்மெண்ட்டம் ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி அந்த கால் ஊக்கம் தான் அந்த மாட்டோட இது இருக்குங்க. அப்புறம் இந்த மடி செட்டு, மடி செட்டு வந்து அந்த அகலத்துலையும் நீளத்துலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நாலு காம்பு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். நாலு காம்பு பஞ்சாட்டு நல்லா இருக்குது. அகலம் தள்ளி தள்ளி கேப்பில் நல்லா ச கரெக்டான இதில் இருக்குது. மெயின் சுழி சுத்தத்தில் இருக்குது. ஹெச்எஃப் மாடு மேக்ஸிமம் சுழியில் இருக்கும். இந்த மாடு சுழி சுத்தத்துலையும் இருக்குது. கலர் பேட்ச் வந்து கருப்பு வெள்ளை நல்லா கரெக்டாக அம்சமாக பார்க்க லட்சணமாக இருக்குது. சும்மா கையாமையான்னு இல்லாமல் நல்லா இருக்குது. அப்புறம் மூஞ்சு நல்ல மூஞ்சு, நல்ல ஜாதி மொட்டையில் நல்லா குழி மூஞ்சில் நல்லா இருக்குது. மாடு ரொம்ப சாதுவான குணம். நம்ம மாடு அவுத்தோடனே அந்த மாடு எப்படி தண்ணி குடிக்குது என்ன கொண்டு நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. அவுத்து விட்டா மாடு போய் ஒரு குண்டா தண்ணி குடிச்சது, எப்படி தீனி திங்குது என்ன எது நம்ம வாங்கிட்டு போயிட்டு அது தண்ணி குடிக்கல அது எதுனாலும் நம்ம பார்க்க தேவையில்லை. இப்போ இங்கே தரவா நம்ம செக் பண்ணியே பார்த்துட்டோம். தண்ணி குடிக்கிறது குடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். கொஞ்ச நேரம் வெயிலையும் கட்டி பார்த்தாச்சு, இழப்படுக்குதா என்னன்னு அதெல்லாம் செக் பண்ணி தான் இந்த மாடு எடுக்கிறோம். மெயின் குழாம்பெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். குழாம்புல புண்ணு இருக்குதா, குழாம்பு வளர்ந்துருக்குதா என்னன்னு பார்க்கணும். அது எல்லாமே நல்லா இருக்குது. முட்டி எது தேய்மானம் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குதுங்க மாடு. பல்லு எட்டு பல்லு முளைப்பல்லு மாடு. ஆனால் இது வந்து ரெண்டாவது ஈத்து, அதிகபட்சம் மூணாவது ஈத்தாக இருக்கும் கண்ணு பார்த்தா. மற்றபடி மாடு இளம் மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பால் தாரை வந்து நல்ல பால் தாரை நல்லா புடப்புல இருக்குது.
அப்படிங்களா?
இன்னும் பார்த்தீங்கன்னா மடி சுரக்கும் மேலே இன்னும் சூப்பராக இருக்கும். மாடு தோல் நைஸுங்க, நல்லா குளிப்பாட்டி வச்சா இன்னும் நைஸாக நெகு நெகுன்னு இருக்கும் மாடு.
நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வாங்க மேலே மாடு உனி இருக்குதா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கணும். இந்த மாட்டில் அதெல்லாம் இல்லை. ஏன்னா உனியெல்லாம் இருந்தால் நம்ம அதுக்கு உனி ஊசி போடணும், இல்லை அது ரத்தத்தை குடிச்சா அது உனி காய்ச்சலாட்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாட்டில் அந்த உனியெல்லாம் இல்லை, எல்லாமே தெளிவாக இருக்குது. அனைத்து அம்சமும் நல்லா இருக்குது இந்த மாட்டில். நல்லா ஊர்க்காட்டு மாடாட்டம், சும்மா பண்ணை மாடாட்டெல்லாம் இல்லை, நல்லா ஊர்க்காட்டு மாடாட்டம். எதை போட்டாலும் மேயும். இப்போல்லாம் வைக்க புழு தான் நின்றுக்கிட்டு இருக்குது. நம்ம கொண்டு போய் பச்சை கச்சை போட்டாலும் மேயும். நல்ல மாடு. இப்போ நாங்கள் இத்தனை பார்த்ததில் இது ஒன்று செலக்டிவ் எங்களுக்கு. இப்போ இங்கே இருக்குது ஒரு இருபது மாடாட்டம் இருக்குது. இருபது மாட்டில் எங்களுக்கு இந்த மாடு பார்வைக்கு பிடிச்சிருக்கு. ஒரு அஞ்சு பத்து எச்சா இருந்தாலும் இதை வாங்கிக்கலாங்கிற முடிவுக்கு வந்து வாங்கியிருக்கிறோம்.
வணக்கங்க, என் பேர் முருகவேலுங்க. ஆத்தூர்லேருந்து வந்திருக்கேன் மாடு வாங்குறதுக்கு. மணி அண்ணன் தான் கான்டாக்ட் பண்ணேன். ஒரு எமர்ஜென்சிங்கிறதுனால சந்தைக்கு தான் போகலான்ட்டு இருந்தது. சரி, எனக்கு அர்ஜென்ட்டாக வேணுங்கிறதுனால மணி அண்ணன் வந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டார்.
அது இடையில லீவ் போட்டு வர முடியாது, லீவு கிடைக்காதுன்னு சொல்கிறதுனால இடையில வேணும்னு சொன்னார்.
ஏன்னா ஆமாம்
சரி வியாபாரிகிட்டே நம்ம பசங்ககிட்டே இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க வந்தோம். இன்றைக்கி ரெண்டு கஸ்டமருக்கு எடுக்கணும்.
ஆமாம்,
இப்போ தருமபுரி கஸ்டமர் இன்றைக்கி கொஞ்சம் கோயில் ஃபங்க்ஷன்னால இன்றைக்கி வர லேட்டாக இருக்குது. வந்தாருன்னா எடுத்து கொடுப்போம், இல்லைன்னா இடையில கூட எடுத்து கொடுத்துக்கலாம். அப்புறம் இவர் ரெண்டு மாடு வாங்க வந்தார்.
நான்
சரி விலையை பார்க்க மேலே சரி ரெண்டுங்கிற ஒன்று எடுத்தால் தெளிவாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று எடுத்துருக்குறோம்.
மணி அண்ணா நல்ல மாடு வாங்கி கொடுத்துருக்குறீங்க. உங்களை நம்பி வந்தது ஒன்றும் மோசம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு திருப்தியாக இருக்குது.
சரிங்க, உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான். ஆ
இதனுடைய தீவன மேலாண்மை என்ன? இதை வந்து
ஆனால் இதுக்கு வந்து பச்சை புல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது கிலோ பச்சை புல் கொடுக்கணும்.
சரி,
தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை குடம் தண்ணி மூணு குடம் தண்ணி இது கம்பல்சரி குடிக்கும் ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு.
நம்ம சும்மா ஒரு குடம் ஒன்றரை குடம் தண்ணி ஊற்றி அன்னக்கூடையில் தண்ணி காமிக்கிற வேலை இருக்கக்கூடாது.
சரிங்க, இருக்கக்கூடாது.
தீவனம் வந்து இதெல்லாம் இந்த மாடு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஆமாங்க,
இதுக்கு வந்து நம்ம தீவனம் வந்து ஒரு நாலு டு நாலரை கிலோ தீவனம் கொடுக்கணும்.
சரிங்க.
வாரத்தில் ரெண்டு நாள் ஜீரணமாகறதுக்கு சோடா சோடா உப்பு, இட்லிக்கு போகிற சோடா உப்பு தண்ணியில் கலந்து விட்டிங்களா போதும்.
சோடா உப்பு கொடுக்கணும். சரிண்ணா, சரி சரிங்கண்ணா,
மற்றபடி நல்லா ப எவ்வளோக்கு எவ்வளோ தீனி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதாக இருக்கும்.
சரிங்கண்ணா,
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மடி செட்லேயே இன்னும் டைம் இருக்குது.
ஓகேங்கண்ணா,
இன்னும் மடி ஏறிச்சும் ஃபுல்லாக மடி ஏறும் மாடு.
ஓகேண்ணா,
இன்னும் இன்னும் டைம் இருக்குது. இந்த அளவுக்கு ஃபுல்லாக மடி லூஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஏறிச்சுன்னா இன்னும் மாடு வெளியே கொண்டு வர முடியாத அளவுக்கு இருக்கும்.
ம்,
நல்லா குவாலிட்டியான மாடு. இன்னும் கொஞ்சம் சைஸ்லேயே கொஞ்சம் லெவலாக இருக்குது ஒழிஞ்சு இன்னும் உருவம் இருந்துச்சுன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி விலையும் இருக்கும்.
விலை இருக்கும்.
நமக்கு அடக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். அது எவ்வளோ லிட்ரு
போட்டுடலாம், போட்டுருவோம், ஒரு வாரத்தில் போட்டுரும். நீங்கள் இதுக்கு வந்து த தவிடு, கோதுமை தவிடு, சாதா தவிடு, இல்லை குச்சி தீவனம், அது கோ பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, பொட்டை ஐட்டம், துவரை போட்டு, சுண்டல் போட்டு, அப்படி அந்த பொட்டை ஐட்டங்கள், மாவு மாவு ஐட்டம் கொடுக்கக்கூடாது.
கோதுமை தவிடு? ம்,
இதெல்லாம் கொடுத்தா ஒரு நாலு நாலரை கிலோ ஆவரேஜ் கொடுத்தீங்கன்னா நம்ம கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி விஷயத்தில் கறக்கும்.
ஓகேண்ணா.
நல்லா இது நல்லா ஆளு காம்பு, சூப்பரான காம்பு. காம்பு செக் பண்ணி பார்த்தாச்சு, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா தெளிவாக.
இப்போ பசுந்தீவனம் வந்து ஃபுல்லாக கொடுக்கலாங்களா? வயிறு நிறையா ஒன்றும் பிரச்சனை இருக்காதா?
ஆ பசுந்தீவனம் குள்ளா கொடுக்கணும், இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை ஃபீடும் கொடுக்கணும்.
ட்ரை ஃபீடும் கொடுக்கணும்.
ஆமாம், வரத்தட்டு, சோளத்தட்டு, வைக்க புல் அப்படி கொஞ்சமாக முழுக்க முழுக்க பச்சை தீவனமே கொடுத்தாலும் மாடு உடையும்.
ம் ம், உடையும்.
மாடு சில பக்கமெல்லாம் பச்சை தீவனம் தீங்கிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சில எலும்பும் தோலுமாக தான் இருக்கும்.
ம்,
இப்போ வரத்தீனியில் தான் ப்ரோட்டீன் ஜாஸ்தி. சோளத்தட்டு, வைக்க புல்ல அதில் அதில் திங்கிறதுல தான் ப்ரோட்டீன் ஜாஸ்தி.
வைக்க போல். சரிண்ணா,
ப்ரோட்டீன் இருந்தால் தான் மாடு ஹெல்த்தியாக இருக்கும்.
ஓகே,
அதாட்டம் நம்ம அதை கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ரெண்டுமே கலந்து தான் கொடுக்கணும்னா, ஒன்றையே கொடுக்கக்கூடாது.
ஓகேண்ணா.
இந்த மாடு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு மணி அண்ணன் இன்னொரு மாடு பிடிச்சி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஏதோ ஒன்று பேசுவோம்.
கொண்டு போய் நோ நொடி இல்லாத இருபத்தஞ்சு லிட்டரு கறக்கணும். இருபதே கறந்தா கூட நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
போங்க, ஒரு லட்சம் கொடுத்துருங்க போங்க.
ஒரு லட்சம்லாம் தரமாட்டேன், எண்பத்தாறாயிரம் கொடுத்துட்றேன். விடு பஸ்ஸு, உன் தம்பிக்கிட்ட கூட வேலை பேசிடலாம் மாட்டேங்குது.
இல்லை பால் வாங்கலை, வாங்கிதான் கொடுத்துருவோம் உங்ககிட்ட. இந்த மாடு நீங்க இந்த விலை கேட்குறீங்களே, எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு நீங்களே சொல்லுங்க.
ஓ, அது கூட கிடைக்குது கிடைக்கல,
கிடைக்கு அதுக்குன்னு ரொம்ப பத்தாயிரம் பாஞ்சாயிரமா தள்ளி வைக்க முடியும்.
ஏதோ ஒன்று பார்த்து கூப்பிட்டு கொடுங்க.
உதவாத மாடா இருந்தா கூட தள்ளி வச்சு போடலாம். நல்ல மாட்டை போய் ஒன்று முதல் ஆ அதுக்கு தான் அவர்கிட்ட கொடுத்துட்டுமா நம்ம வாங்கக்கூடாது.
இப்போ அவங்க கையில் கொடுத்து கொடுத்து இழுக்கிற வேலையே வேண்டாம். அது அதுக்காக நாம் அதுக்காக நல்ல
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துக்கிறாரு நம்ம கிட்ட மாடு வாங்க, அதுக்காக தான்
நாளைக்கு நான் இல்லாமல் அது அண்ணனே வந்தாலும் நல்லதாக வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஏன்னா
சொல்லி போடுங்க.
அதான் எண்பத்தேழு ரூபா போட்டுக்கலாம்.
பால வாங்கலை, நிஜமா வாங்கலை.
ம்
அதுக்கு அவங்க ஐநூறுக்கு தான் பார்க்கணும்.
சரி, ஒரு ஐநூறுரூவா சேர்த்து தான் கொடுங்க.
அந்த ஐநூறு வேணான்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவோம் போய்.
ம் சரி கொடுங்க, ஒரு ஆயிரரூவா சேர்த்து தான் கொடுங்க.
நீங்க தொண்ணூறு ரூபாய்க்கு கணக்கு வைக்கிறீங்க வாங்குறதுக்கு, எனக்கு தெரியுது. நீங்க கேட்கும் போதே எனக்கு தெரியுது. அது கொடுத்தா ஐயாயிரம் பணம் போகும். தொண்ணூறு கொடுத்தா தொண்ணூத்தி நாலாயிரம் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபா கட்டணது.
அது இந்த இந்த மாட்டில் எதுலேயும் ஒன்று ஐயாயிரம் சேர்த்து வச்சு விற்றுக்கலாம் விடு.
நான் இங்க வண்டியோட வரதுக்கு ஆயிரம் செலவு, தொண்ணூத்தி ஐயாயிரம் ஆகுது.
ம் ம் அதுக்கெல்லாம் நான் சே நான் தருவேனா?
ஆ அதை கூட விடுங்க, என் சொந்த வண்டி தான் இது.
ம் ம்
ஒரு மாடா ஏற்றிட்டு வரல, மூணு மாடு தான் ஏற்றிட்டு வந்தேன்.
ம் ம்
எனக்கு முதலேச்சும் வரணும்ல, லாபம் அப்பாற்பட்டது.
சரி, அதுதான் நீங்களே கேட்டு போட்டீங்க சாப்பாடு, வேலையே முடிஞ்சு போச்சு.
ஆ
நான் ஏன் சுற்றி சுற்றி க
இல்லை நீங்க அதுதான் நீங்க கே கேட்டு வரும்போது நம்மளுக்கு தெரியுது இல்லை எவ்வளவுக்கு வருவீங்கன்னு.
ஆ அதுதான் நீங்கள் சுற்றி சுற்றி நான் ஏன் அதை காய் பார்த்து பழக்கம் நீங்களே உடச்சி போட்டீங்க.
அதனால எதுவும் எனக்கு வண்டி வாடகை செலவு கூட வேணாம். தொண்ணூத்தி நாலு மட்டும் கொடுங்க, அவ்வளவுதான் போங்க.
தொண்ணூற்றி நாலு வேண்டாம், ஒன்று வேணாம்.
நான் அடுத்த மாட்டில் அவருக்கு வரும்போது கூட ஒரு ஐயா ரெண்டாயிரம் ரெண்டு மூணாயிரம் சேர்த்து வச்சு கூட நான் லாபம் சம்பாரிச்சுக்கிறேன்.
சரி விடு, சரி விடு, நான் சொல்கிறேன் கேளுங்க. நீ வந்துட்டாலும் வந்து நான் கேட்ட முடிவுக்கே நான் நின்றுக்கிறேன்.
ஆ ஆ
என்ன என்னண்ணா தொண்ணூறுரூவா நான் போடலாம்.
ஆ பாலே நிஜமா நாலாயிரம் பணம் போயிரும் பாலே.
அதை விடு பஸ்ஸு கம்முனு நாலாயிரம் நல்லா சம்பாரிச்சிக்கலாம் விடு. அடுத்த ஈரோட்டில் கூட கொஞ்சம் சம்பாரிச்சு தரேன் விடு.
இல்லை நாலாயிரம் பணம் போயிடும், அதுக்கு தான் வேற ஒன்றும் இப்போ இது உண்மை வேலை உங்ககிட்ட.
பரவாயில்ல விடுங்க, ஏதோ பாவம் தனியாக வந்து வாங்கினாரு.
ஏன் ஒன்று இருபது சொன்னேன், ஐநூறுரூவா கம்மியாக கொடுங்க, ஆயிரம் ரூபா கம்மியாக கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட விலை பேசிட்டு இருக்கிற வேலை இல்லை. நாம நல்ல இதெல்லாம் காலகணம் போட்டால் இதெல்லாம் விட்டுவிட்டு கைப்பட கறக்கலாம்.
அதனால் கண்ணெல்லாம் வைக்காதீங்க நீங்கள், அவசியம் இல்லை. கண்ணெல்லாம் வச்சா ஒன்றும் பால் இது நிற்கும்.
இது நிற்கும்னா இது ஒன்றும் தப்பு இல்லை.
அது வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், பார்த்துட்டே. தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்குங்க. ஒரு மாடு தான் வாங்கியிருக்கோம். சரி, இந்த மாடு போயிட்டு இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு இன்னும் கொஞ்சம் பணம் ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு மாடு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இது எப்படி நமக்கு செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வேறு மாடு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோங்க. நான் மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி வருது. இது ஒரு சுழிங்க. இந்த சுழி மாட்டுக்கு இருக்கலாம். மாட்டை பற்றி வா வா மாட்டுக்கு சுழியே பார்க்க தெரியாத ஒரு அடிப்படையான சுழி சொல்கிறேன். இது ஒரு சுழி இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், எங்கள் இந்த மூஞ்சில் எங்கே வேணால் இருக்கலாம் ஒரு சுழி. இது அப்படி ரெண்டு சுழி, இது ஒரு சுழி, இது ஒரு சுழி இருந்தால் குடம் மேலே குடாயும்பாங்க, இது ஆகாதும்பாங்க. இங்கே ஒரு சுழி, இங்கே ஒரு சுழி, அது ரெண்டு சுழி இருக்கலாம், அது வாங்கலாம். இது ஒன்று. அப்புறம்
அது பேர் ராஜா ராணி சொல்லியாண்ணா?
ராமன் லட்சுமணம்பாங்க, புறா மட்டும்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இந்த சுழி, இந்த இங்கே இருக்கிற சுழி வந்து இங்கே இருந்தால் அசவ சுழிம்பாங்க. சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. ஒரு சுழி இருக்குதுன்னு. இதே சுழி இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம். இதே சுழி இங்கே இருக்கக்கூடாது. இங்கே இருந்தால் நீர் சுழி, அது பரவாயில்ல. இங்கே இருந்தால் பாட சுழி. அது சில இந்த ஜாதிகளுக்கு வரும். இந்த கிராஸ் மாடுகளுக்கு தான் இந்த சாய்வால் அது இது கிராஸ் மாடுகளுக்கு தான் வரும். அப்புறம் இந்த கால் முட்டிக்கிட்ட வரும் விலங்கு சுழி, அது வாங்க மாட்டாங்க. அடிப்படையாக இந்த சுழியும் அந்த முதுகு சுழியும் பார்த்தாங்களாவே போதும். அது சுழி பார்க்க தெரியாதவங்க இந்த சுழி இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டாங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ சில மாட்டுக்கு இங்கே ரெண்டு சுழி இருக்கும், அது பொதுவாக எல்லா மாட்டுக்குமே வர்ற சுழி தான். அதுக்கெல்லாம் எதுவும் பயந்துக்க தேவையில்லை. மாடு
இந்த வாரம் ஒன்று ஒன்று எழுபத்தஞ்சு ஆட்டங்க.
ஆ
இப்போ இதோட கொஞ்சம் தானே பெருசாகும்.
ஏ யார் வாங்கினது?
இதே டைப் மாடு தான். மகாராஷ்டிராக்காரன் ஒருத்தன்.
ஒன்று எழுபத்தஞ்சு.
ஆ இதோட கொஞ்சம் தான் பெருசு.
மகாராஷ்டிரா ரேட்டு அந்த ரேட்டுக்கு வாங்குறது அங்கே அந்த அளவுக்கு விற்கிறான். ஒரு மாடு ரெண்டரை லட்சம் மூணு லட்சத்துக்கு விற்கிறான்.
ஆ ஆ அந்த மாதிரி.
அதனால் அவனுக்கு சரிக்கு சரி. இப்போ வந்தாங்க, மாடு வாங்கி கொடுத்தாச்சு. இனி அடுத்த வீடியோவில் அடுத்த நாளைக்கு பார்ப்பாங்க. இனி நம்ம வர்ற erodemanikandan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.